ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
சனாதன தர்மத்தில் பாவ மன்னிப்புலாம் கிடையாது. நீங்கள் செய்கிற காரியத்துக்கு நீங்கள் முழு பொறுப்பு. அப்போ நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா நரகத்தில் போனால் யமதர்மன் பார்ப்பான், சித்திரகுப்தன் கணக்கு எழுதி வச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. ஏ இவர் கணக்கு போட்டார், இவருக்கு இவனை 100 கசை அடி போடு, இவனை அந்த எண்ணெயில் போடு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வதைக்கிறான். இப்போ காய்கறியில் உயிர் இருக்கா? அந்த கேள்வி ரெண்டாவது கேள்வி. காய்கறியில் உயிர் இருக்குது, சாப்பிடலாமா? சாப்பிட்டா பாவம் வராதா? சாஸ்திரம் சொல்கிறத உண்மையாகவே அப்படியே சொல்கிறேன், சாப்பிட்டாலும் பாவம் வரும்னு சொல்கிறது. நம்ம பால் சாப்பிட்றோமே, மாட்டுன்றது பால் சாப்பிட்றோம், ஆனால் முட்டை குண்டையும் சாப்பிடக்கூடாது.
அப்ப இறைவன் அமுதமா விஷமா?
இவன் நிச்சயமாக அமுதம்தான், தெரிவு கிடையாது. எது சரி எது தவறு என்பதை புரிந்து சரியான வழியில் நடப்பதும் தவறான வழியில் நடக்காமல் இருப்பதும் இதுதான் பகுத்தறிவு. அப்போ ஆன்மீகவாதிகள் தான் உலகத்திலே சிறந்த பகுத்தறிவாளிகள். நாம் உடல் அசைவத்தை சாப்பிடுவதற்காக ஏற்பட்டது அல்ல. இப்போ டென்னிஸ்லாம் விளையாடுறாங்க, விம்பிள்டன் நடந்துட்டு இருக்கு, பார்ப்பீங்க இல்லையா? பெருசாக சர்வீஸ்லாம் போட்டு உடனே ரெஸ்ட் எடுக்கும்போது என்ன போய் பண்ணுவாங்க? மாம்சமாக சாப்பிடுவாங்க. என்ன சாப்பிடுவாங்க? வாழைப்பழம். ஏன்? Instant energy. உங்களுக்கு தலைவலி வந்துன்னு வச்சுங்களேன், நீங்கள் போய் சிக்கன் சூப் சாப்பிட்டு பாருங்க, இந்த பக்கம் சுகர் கேன் ஜூஸ் சாப்பிட்டு பாருங்க, எது வரும்? நீங்கள் ஒன்றும் மாத்திரைலாம் சாப்பிட வேண்டாம், ஒரு சுகர் கேன் ஜூஸ் சாப்பிடுங்க, இன்ஸ்டன்ட் எனர்ஜி.
ஆன்மீக கிலிட்ஸ் நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரை. ஸோ இன்னைக்கு நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஸ்பீக்கர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
நமஸ்காரம். ஸோ நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு Rangarajan Narasimhan அவர்கள் தான் வந்திருக்காங்க. சார், ஆன்மீகம் தொடர்பாக ஏகப்பட்ட சந்தேகங்கள், கேள்விகள் இருக்கு. ஸோ உங்ககிட்ட தான் வந்து கேட்கணும்னு ஆசையாக காத்துட்டு இருக்கோம். முதல் கேள்வி, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறைவன் மேலே பயங்கர பக்தியோட இருந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் பண்றாருன்னு வைங்க. இன்னொருத்தர் ரொம்ப நல்லவராக இருக்காரு, யாருக்கும் தீங்கு தராம அவர் வேலையை பார்க்குறாரு, பெரிய பக்தி இல்லாதவராக கூட இருக்கிறாருன்னு வைங்க. ரெண்டு பேர்ல யாரை நல்லவர்னு நம்ம சொல்லலாம்?
ரெண்டு பேரும் நல்லவர்கள் தான். முதல்வர் நல்லவர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டீங்க, ரெண்டாவர் பூஜை மட்டும்தான் பண்ணுறேன்னு சொல்லி அவர் நல்லது பண்ணுறாரான்னு கேட்கல, சொல்லலையே நீங்கள். அது ரெண்டு நல்லது பண்ணாருன்னா நல்லவர்.
உங்ககிட்ட பேசுறதுக்கு டிக்ஷனரி வேணும்.
பூஜை பண்ணிட்டு கெட்டது பண்ணான்னா அவன் நல்லவன் எப்படி இருப்பான்? பூஜையை பண்ணா பண்ண மட்டும் பண்ணா போறாது, நல்லொழுக்கத்தோடு ஒருத்தன் வாழணும். நல்லொழுக்கங்கள்ல ஒரு நல்லொழுக்கம் பூஜை பண்றது. பூஜை மட்டும் பண்ணலை ஆனா நல்லவனா நான் வாழறேன்னு சொன்னாக்க அவனும் நல்லவன் தானே. இப்போ பூஜை பண்றது மட்டும் பத்தாதுன்றது நமக்கு தெரியுது. பூஜை மட்டும் பண்ணுவேன், டெய்லி 24 மணி நேரம் நான் பூஜை பண்ணிட்டு இருப்பேன், ஆனால் வெளியில் வந்தான்னா எல்லாரையும் கொன்று போடுவேன், எல்லாரையும் ஏமாற்றி பிழைப்பேன் அப்படின்னு அவன் சொன்னான்னா அவன் எப்படி நல்லவனாக இருப்பான்? அதனால் நல்லவன்றதுக்கு நம்ம டெஃபினேஷனை சரியாக வச்சுக்கணும். பூஜை மட்டும் பண்ணால் பத்தாது.
நீங்க சொல்றதுல பார்க்கும்போது இறைவன் வந்து நமக்கு நல்லது நிறைய பண்றாரு, ஆனா ஏதாவது பாவம் பண்ணா பின்னாடி கரெக்டா வந்து குச்சி எடுத்துட்டு வராருன்றதும் சொல்லிட்டீங்க. அப்ப அவர் வந்து
அவர் எதுவும் பண்றதில்லை, அவரை விட்டுடுறார். நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி நம்ம கொடுத்துடுறாரு. அவர் நம்ம பின்னாடிலாம் வர்றதுக்கு அவருக்கு வேலை இல்லைன்னு. அவர் எவ்வளோ பெரிய ஆள், நம்ம பின்னாடி எதுக்கு அவர் வரணும்? நீ நல்லது பண்றியா? அதுக்கு தான் அவர் நிறைய ஆள் வச்சிருக்காரு. யமதர்மன், அவனுடைய கிங்கரர்கள் நிறைய பேர் வச்சிருக்காரு. சொர்க்கம் நரகம்லாம் படைச்சு வச்சுட்டாரு. அப்போ நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா நரகத்தில் போனால் யமதர்மன் பார்ப்பான், சித்திரகுப்தன் கணக்கு எழுதி வச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. ஏ இவர் கணக்கு போட்டார், இவருக்கு இவனை 100 கசை அடி போடு, இவனை அந்த எண்ணெயில் போடு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வதைக்கிறான். நல்லது பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அந்த சொர்க்கத்தில் போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வா. ரெண்டும் ஆனால் முடிஞ்சு போனால் திருப்பி கீழே வந்துடணும். இங்கே இது நடக்கும். சொர்க்கத்துக்கு போனாலும் நரகத்துக்கு போனாலும் திருப்பி பிறப்பு வரும். பிறப்பு வந்து இங்கேருந்து மோட்சம் போகிற வரைக்கும் இது நடந்துகிட்டே இருக்கும்.
அப்ப இறைவன் அமுதமா விஷமா?
இவன் நிச்சயமாக அமுதம்தான். அவனுக்கு ஆறாவமுதன்னு பேர். அள்ள அள்ள குறையாத அமுதம்னு பேர் அவனுக்கு. அவனுக்கு எப்படி விஷமாக இருக்க முடியும்? அவன் நஞ்சே கிடையாது. அவனுக்கிட்ட கெட்ட வழக்கமே ஒன்றுமே கிடையாது, துளியும் இல்லை. அமலன் விமலன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார். அமலனாதிபிரான் அடியார்களை அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு சொல்றார். அப்போ பெருமாள்கிட்ட குத்தம்னு குறைன்னு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியக்தி இருப்பார் பாருங்க, அதான் பெருமாள். ஒரு குறை விஷம்ன்றது கெட்டது தானே, அது நஞ்சுன்னு எதுவுமே அவர்கிட்ட கிடையவே கிடையாது. இருந்ததுனாக்கா நம்மளை வந்து அவரை நாம் பண்ணுற தப்புக்கு மட்டும் அவர் நம்மளை பனிஷ் பண்ண ஆரம்பிச்சாருன்னா நாமெல்லாம் இருக்கவே முடியாது. ஒரு ஒரு நாளைக்கும் எத்தனை பொய் சொல்கிறோம், எத்தனை தப்பு பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனாலும் நம்மளை வந்து நல்லா தானே வச்சுருக்கார். எவ்வளவோ பேரை கம்பேர் பண்ணும்போது பல பேர் நம்ம நல்லா தான் இருக்கும். அதனால் நம்மளை பெருமாள் தண்டிக்கிறதுக்கு நம்மளை அவர் நோக்கமே கிடையாது. அப்போ தண்டனை நோக்கம் கிடையாதுன்னா திருத்துறது நோக்கம், நம்மளை சரிவர நடத்தணும் அப்படின்றது நோக்கம். பெரியவர்கள் சொன்னபடி இவன் நடக்கணுன்றதுக்காக தான் பெரியவர்கள் இருக்காங்க. அந்த பெரியவர்கள் சொல்கிறதையே ஒரு கேள்வியாக கேட்பேன், அது எப்படி இது எப்படி அப்படின்னு தேவையில்லாத கேள்விகள் கேட்காமல் இது செஞ்சால் எனக்கு என்ன நல்லது நடக்கும்னு கேட்குறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு சில சமயம் சில நாட்கள் கழிச்சு தான் சிலதெல்லாம் புரியும், சிலது உடனே புரியாது. இப்போது 24 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 24ன்னு எப்படி சொல்கிறோம்? 2 4 எப்படி 24ன்னு ஆச்சுன்னு யாராவது கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா? எல்லாரும் நம்ம படித்தவங்க தானே, நம்ம எல்லாரும் எல்லாம் காலேஜ் படிச்சிருக்கோம், எல்லாம் முடிச்சிருக்கோம். 24 2 4 24 யாரா கேட்டால் எப்படி வந்துன்னு சொல்ல முடியுமா? 2 4 மட்டும் 24 தான், 42 அப்படின்னு கேட்க மாட்டோமா? ஆனால் 24 எப்படி வந்தது அப்படின்றதுக்கு ஒரு அறிவியல் இருக்குது. தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சுக்கலாம், தெரியாதவங்க 24ன்னு சொல்லிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. 24 எப்படி தெரியணுமா உங்களுக்கு?
சொன்னாங்க, நான் நம்புறேன்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, நான் உங்களுக்கு அறிவியலே சொல்கிறேனே, கணக்கில் நான் சொல்கிறேனே.
இல்ல தெரியாது.
2 4, இந்த 4 இருக்கு இல்லையா, அது யூனிட்ஸ் பிளேஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். தமிழில் வந்து முதல் அது 10 பவர் 0. அப்போ 4 × 10 பவர் 0 ப்ளஸ் கூட்டல் 2 × 10 பவர் 1, அப்புறம் 2 3 4ன்னு இப்போ போயிட்டே இருக்கும். 10 பவர் 1ன்னா 10, 10 பவர் 0ன்னா 1, 4 × 1 4, 2 × 10 20. எவ்வளோ குழம்புறது! ஒரு 24க்கே இவ்வளவு கொடுமை இருக்குன்னா
இதெல்லாம் வரலன்னு தான் சார் இங்க வந்திருக்கேன்.
அதான் இவ்வளோ 24க்கே இவ்வளவு சூக்ஷமம் இருக்குன்னா அப்போ நம்ம பிறவிகளெல்லாம் படிக்கணும், ஆழ்வார்கள் எழுதினது ரிஷிகள் எழுதினதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா நமக்கு எவ்வளவு கஷ்டம். அதனால அந்த மாதிரி விஷயங்கள்ல பெரியவங்க சொல்லிட்டாங்களா போதும் போதும், இதுக்கு மேலே 24லாம் கணக்கு சொல்லாதீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதை போல சில விஷயங்கள் நமக்கு அப்பாற்பட்டதை நல்லவர்கள் சொல்றது யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பா அம்மா சொன்னா கேட்கலாம். அப்பா அம்மா கெட்டவர்களாக இருந்தால் என்ன பண்ணுவேன்னு அவருக்கு குதர்க்கமாக கேட்டாக்கா கெட்டவா இருந்தால் போய் கேட்காதேன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கிறவர்கள் கெட்ட அப்பா அம்மாக்கள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. ஆனால் பெரியான அம்மா அப்பாக்கள் நல்லவர்களாக தான் இருக்காங்க. அப்போ பெரிய அதான் மாதா பிதா குரு என்ன வழின்னு சொல்லிட்டாங்க. அம்மா சொல்லு, அப்பா சொல், இல்லைன்னா குரு இருக்கார். குருக்கிட்ட நல்ல குருவாக பார்த்து நல்ல குருக்கிட்டையும் போகணும். அதாவது தப்பு தப்பான குருக்கிட்ட போனாலும் அதுவும் தப்பு. ஆனால் நாம இதுனா நம்மளுடைய டிசிஷன். நம்ம எடுக்கிற டிசிஷன் தப்பாக இருந்தாக்கா அதோடைய பலனை யார் அனுபவிக்க போறா? நாம தான். சரியா இருந்தாக்கா நாம தான். அப்போ காரணகர்த்தா தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ இதெல்லாம் நல்லது நமக்கு நடக்கிறது, கெட்டது நடக்கிறது நம்ம எங்கேயோலாம் இல்லை, நாம பண்ணது தான். ஒன்று இந்த ஜென்மத்தில் பண்ணியிருக்கோம், இல்லை பூர்வ ஜென்மத்தில் பண்ணியிருக்கோம். பெருமாள்கிட்ட என்றைக்குமே நஞ்சு கெட்டதுன்றது கிடையாது. அவன் ஒரு குறையும் இல்லாத சுத்த சத்துவம்னு நாங்கள் சொல்லுவோம். சத்துவ குணம் மட்டுமே நிரம்பியவன். அவன்கிட்ட ஒரே ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாது. பெருமாள் எப்பயுமே அமுதம், ஆறாவமுதம்.
Okay sir, final question sir. எப்பவுமே நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடர்கிட்டயோ இல்லை யார்கிட்ட போய் கேன்சல் பண்ணாலுமே எல்லாரும் வந்து இந்த பரிகாரம் பண்ணுங்க நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பரிகாரம் பண்றதால நம்ம பண்ண அந்த பாவ புண்ணியம், இப்போ நமக்கு ஒரு விஷயம் நடக்கலைன்னா நம்ம வந்து அது ஜோதிடர்கிட்ட போவோம். இப்போ வந்து எனக்கு ஒரு குழந்தை பிறக்கலை, இல்லைனாலும் வீடு வாங்க முடியல, கல்யாணம் தள்ளி போகுது, இல்லை வந்து மறுமணம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம போறோம்னா அது நடக்கிறதுக்கு காரணம் நம்ம பண்ண கர்மா தான் அப்படிங்கிறது நீங்க சொல்றீங்க.
சரிதான், கரெக்ட், நல்லா புரிஞ்சுட்டீங்க.
ஸோ அந்த விஷயம் ஆமா, நம்ம பண்ண ஏதோ ஒரு கர்மாவால தான் நமக்கு அது நடக்குது.
சரிதான்.
ஸோ அதை வந்து நம்ம ஜோதிடர்கிட்ட கேட்கும் போது இந்த பரிகாரத்தை பண்ணுங்க சரியாகும் அப்படின்னு அவங்க சொல்லி அனுப்புறாங்க. ஸோ பரிகாரம் பண்ணா நம்ம கர்ம வினைகளை குறைச்சிக்க முடியுமா? இறைவன் நம்மளை மன்னிச்சிருவாரா? அந்த பாவ கணக்கை சரி பண்ணுவாரா?
சனாதன தர்மத்தில் பாவம் மன்னிப்புலாம் கிடையாது. நீங்கள் செய்கிற காரியத்துக்கு நீங்கள் முழு பொறுப்பு. அதற்கான புண்ணியமோ பாவமோ கிடைக்கிறது நீங்கள் தான் எடுத்துக்கணும். அதுக்கான அனுபவத்தை பண்ணி தான் ஆகணும். புண்ணியம் பண்ணாக்க சந்தோஷம், பாவம் பண்ணாக்க துக்கம். அப்போ தீர்மானம் பண்ணுறது யார் கையில் இருக்குது? அப்போ தப்பு பண்ணிட்டதுக்கப்புறம் நான் பண்ணேன்னு சொல்ல கஷ்டப்படக்கூடாது. ஆனால் முன்பிறவியில் பண்ணது நமக்கு ஞாபகம் இல்லை. அதனால் ஒரு துக்கத்தை அனுபவிக்கிறோம். கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலைன்னு ஒரு கஷ்டம் நடக்கிறது நமக்கு, வேலை கிடைக்கல, ஏதோ குறை இருக்குது. அப்போது நாம் என்ன பண்ணுறோம்? சரி, இது எப்படி இதுலேருந்து வெளியில் வருதுன்னு நமக்கு தெரியலை, முழிக்கிறோம். அப்போ நம்ம உடனே நம்ம இந்த காலத்தில் என்ன நினைக்கிறோம், உடனே ஜோசியத்துக்கிட்ட போயிட்டு அவர் வழி சொல்லிடுவாருன்னு நினைக்கிறோம். ஜோசியர் என்ன சொல்லுவார்? இந்த காரணத்தினால உங்களுக்கு இது நடந்திருக்கலாம்னு ஒரு அளவுக்கு சொல்றதுக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்துக்கு அந்த அந்த ஞானம் உண்டு.
இருக்கு.
ஆனால் வருங்காலத்தை கணக்கிடுறதுக்கான சக்தி இன்றைய இருக்கிற ஜோதிடர்களுக்கு இல்லை.
அப்போ அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஊக்குவிக்கிறதுக்காக நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த பரிகாரத்தை பண்ணோன்னே, ஓ நமக்கு நல்லது நடந்துடும் போல இருக்கு, நம்ம மனசு கொஞ்சம் திருப்தி அடையிறது. திருப்தி அடையும் போது உங்களுக்கு மூளை நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். வேலை செய்யும் போது நீங்கள் சரியான காரியத்தை செய்வீங்க. கஷ்டத்தில் இருக்கும்போது யோசனை கிடைக்காது, ரொம்ப தப்பு தப்பான டிசிஷன் எடுப்போம். Never make a decision when you are கன்ஃபியூஸ்னு சொல்லுவாங்க. குழப்பத்தில் இருக்கும்போது முடிவெடுக்காதே, ஆற போட்டு ஒரு நாள் தூங்கிட்டு நாளை காத்தால பார்த்துக்கலாம். நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, ஸ்லீப் ஓவர் it அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அப்போ என்னன்னா, அப்போ குழப்பத்தில் இருக்கிற சமயத்தில் நமக்கு சிந்திக்க முடியாது. அந்த சிந்திக்க முடியாத அந்த அந்த எண்ணத்தை சீர்படுத்துவதற்காக இந்த பரிகாரம் பண்ணுன்னு ஒரு கோவிலுக்கு அனுப்புகிறாங்க. ஒரு கோவிலுக்கு அனுப்பும்போது நீங்கள் சும்மா கோயிலுக்கு போனால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? அப்போ இந்த பரிகாரம் பண்ணுன்னு சொன்னாக்க ஒரு புண்ணியத்தையும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்குறாங்க. ஓ, ஒரு புண்ணியத்தை செய்வார். அது ஒரு கோவிலுக்கு போனாக்க நல்லவர்களுடைய மத்தியில் நீங்கள் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் கொஞ்சம் அமைதியாகும். அமைதியாகும் போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். அப்போ சரியாக இருந்தனாக்க தீர்வு கிடைக்கும். அதனால நீங்கள் பண்ண பாவம் குறைஞ்சிருமான்னா, பாவ மன்னிப்பு இந்த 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 சம்பிரதாயத்துலலாம் இல்லை, அது வேறு சம்பிரதாயத்தில் இருக்குது. பாவ மன்னிப்பு இங்கே கிடையாது. அனுபவித்தே தீர வேண்டும். செய்த பலனை, அதான் தீதும் நன்றும் பிறர் வரவரா. நாம் செஞ்ச காரியத்துக்கு நமக்கு தான் பொறுப்பு. அதை அனுபவித்து கழிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. கழிக்க முடியாமல் நிறைய பாவங்கள் நம்ம செஞ்சுருப்போம். ஒரு க்ஷணத்தில் அவ்வளோ பாவம் செய்கிறோம். கண்ணு சிமிட்டும் பொழுது ஒரு ஆயிரக்கணக்கான பூச்சிகளை நம்ம கொல்றோம். நம்ம தெரியாமல் செய்கிற பாவம் இது. தெரிஞ்சு செய்கிற பாவம் பல, அறியாமல் செய்கிற பாவம் பல. நாம் நல்லது பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் கெட்டதாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு தேள் அங்கே ஓடுறது, உடனே என்ன பண்ணுவீங்க? போட்டு அடிச்சிட வேண்டுமா? அது ஏதாவது பாவம் பண்ணிச்சாங்களே, அது ஒன்றும் பண்ணாத தேளை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யாரையோ கடிச்சிட போகிறதே அப்படின்னு நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நீங்கள் அடிச்சிட்டீங்க.
இல்ல
ஆனால் அது பாவம் தானே. அது கடிக்கவும் போகிறதில்ல, நீங்கள் அது அடிச்சதும் தப்பு. கடிக்கும் போது தள்ளி விட்டால் அது வேறு விஷயம்.
அது வேற.
ஆனால் சும்மா போகிறதெல்லாம் இது மாதிரி நம்ம தெரியாமல் எத்தனையோ காரியங்கள். அதனால் பாவங்கள் எக்கச்சக்கமாக பண்ணுறோம், புண்ணியங்கள் ரொம்ப கம்மியாக தான் போடுறோம். அப்போ நம்ம பாவத்தை குறைச்சிக்கணும்னா, இதெல்லாம் இந்த ஞானத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னாக்க, அப்போ பெரியவர்களை அணுகி விஷயங்களை படித்தவர்களுக்கு எது நல்லது எது கெட்டது தான் பகுத்தறிவு. இப்போ எல்லாம் சொல்கிறாங்களே பகுத்தறிவுன்னு, என்ன சொல்கிறாங்க? கடவுள் இல்லை அதுதான் பகுத்தறிவுன்னு சொல்கிறாங்க. அது பகுத்தறிவு கிடையாது. எது சரி எது தவறு என்பதை புரிந்து சரியான வழியில் நடப்பதும் தவறான வழியில் நடக்காமல் இருப்பதும் இதுதான் பகுத்தறிவு. அப்போ ஆன்மீகவாதிகள் தான் உலகத்திலே சிறந்த பகுத்தறிவாளிகள்.
சார், நீங்க பாவ புண்ணியம் இப்போ வந்து அந்த தேலை வச்சு சொன்னதால நான் அதுல இருந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். அசைவம் சாப்பிட்றவங்க நம்ம உலகத்துல இருக்கவங்க தான் செய்யறாங்க, சைவம் சாப்பிட்றவங்க இருக்காங்க. அசைவம் நம்ம போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயிரை வந்து நம்ம கொன்னு வதச்சு அதை எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப சைவம்னு பார்த்தா நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே ஜீவாத்மா அப்படிங்கிறீங்க. அப்போ அதுல வந்து கீரைக்கும் ஒரு உயிர் இருக்கு, காய்கறிகள் எல்லாத்துக்கும் ஒரு உயிர் இருக்கு. உங்க சரிதான் தான் பயமா இருக்கு.
ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு உயிர் இருக்கும் போது இதை சாப்பிட்றதும் பாவம் தானே. அப்ப பாவ புண்ணியத்தோட அளவுக்குள்ள என்ன, இவங்களும் பாவம் சேர்க்கறாங்க அவங்களும் பாவம் சேர்க்கறாங்கன்னு அர்த்தமா, இல்ல இந்த பாவத்துக்கு இந்த பாவம் கொஞ்சம் பெருசுன்னு அர்த்தமா, இல்ல என்ன கால்குலேஷன்?
இது முக்கியமான கேள்வி, இது தெரியணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆன்மீகவாதிகள் சொல்கிறது வந்து ஒரு அவங்க சும்மா சொல்கிறாங்க அப்படின்றாங்களே தவிர உன் தட்டில் என்ன இருக்குன்னு நீங்கள் யோசி, நீங்கள் டிசைட் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் மனிதனுடைய, நான் அறிவியல் பேசுகிறேன், கொஞ்ச நேரத்துக்கு ஆன்மீகத்தை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அறிவியலே பேசுவோமே.
ஓகே.
மனிதனுடைய படைப்பு, இந்த மனிதனுடைய படைப்பில் முக்கியமாக நாம் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு உறுப்பு என்னன்னாக்கா பல், வாய், அதுக்குள்ளே இருக்கிற பல்.
பல்லு.
இந்த நம்ம வாயில் இருக்கிற பல்லுடைய அமைப்பை நீங்கள் பாருங்க. இந்த அமைப்பையும் மிருகங்களுக்கு இருக்கிற அமைப்பையும் பாருங்க. மனிதனுக்கு இருக்கிற அமைப்பையும் மிருகங்களுக்கு இருக்கிற அமைப்பையும் பாருங்க. புலி எடுத்துக்கோங்க, புலியோட பல் எப்படி இருக்கும்? நம்ம பல் எப்படி இருக்கு?
கூர் கூர் ஆ
சீரா இப்படி இருக்கு. புலியோட பல் எப்படி இருக்கு?
கொஞ்சம் கூரா இருக்கும்.
கூரா இருக்கு. இருக்கா?
ம்.
யானையோட பல் எப்படி இருக்கு?
அது அது ஆ ஆ
உள்ளுக்குள்ள அது தந்தம் ரெண்டு எக்ஸ்ட்ரா பல்லு, அதை வச்சு ஒன்றும் சாப்பிட போகிறது இல்லை, அதை வச்சு சாப்பிடல, அது எக்ஸ்ட்ரா வெளியில் வந்த பல்லு தான், அதுவும் ஒத்துக்கிறேன்.
ம்
சயின்ஸ் அப்படி தான் சொல்கிறது, பல்லுன்னு நம்ம தந்தம்னு சொல்கிறோம், அது பல்லுன்னு சொல்கிறது இல்லை.
ஆ
யானை எப்படி இருக்கு? அதுக்கு பல்லு நம்ம குட்டி தான் இருக்கும், நம்மள மாதிரி தான் இருக்கும் அதுக்கும்.
ம் ம் ம்
காண்டாமிருகம் பார்த்துருக்கீங்களா? அதோட பல்லு எப்படி இருக்கு?
ஆ.
பசு மாடு எப்படி இருக்கு?
பசு நம்ம ஆடு
ஆடு எப்படி இருக்கு? இதெல்லாம் என்னன்னா இப்போ சொன்ன ரெண்டாவது சொன்னதெல்லாம் என்னது? அதெல்லாம் வெஜிடேரியன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அது உயிரினங்க, தாவரங்களை வாழ்ந்து வாழக்கூடிய ஹெர்பிவோரஸ்ன்னு சொல்லுவோம்.
ஹெர்பிவோரஸ்.
கரெக்டா?
ம்.
அது கார்னிவோரஸ் இல்லை ஆம்னிவோரஸ்ன்னு சொல்கிறோம்.
கார்னிவோரஸ், ஆம்னிவோரஸ்.
புலிகள்லாம் என்னத்தை எப்படி பல் இப்படி இருக்குது? எதுக்கு? அது அந்த ஃப்ளெஷ்ஷை அடித்து சாப்பிட்றதுக்கான அதுக்கான ஒரு அமைப்பு, அது ஒரு காரணம்.
ம் ம்.
அதனால் நம்மளுடைய அமைப்பு இந்த மாதிரி மாம்சம் சாப்பிட்றதுக்காக படைக்கப்பட்ட அமைப்பு நாம் இல்லை. குரங்கு பார்த்துறீங்களா?
ஆ.
அதோட பல் எப்படி இருக்குது? இப்படித்தான் இருக்கும் மிருகங்களுக்கு.
இப்படிதான் இருக்கும்.
அதாவது அது ஏன்னா அது மாம்சம் சாப்பிட்றது.
கார்னிவோரஸ்
ஆனால் என்ன சொல்கிறாங்க வெளி ஆராய்ச்சியாளர்கள், குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் அப்படியா இருக்கும்?
மனிதன் வந்தான்
நாங்கள் இருக்கோமா? நமக்கு பல்லு வேற, அவனுக்கு வேற பல்லு இல்லையா? குரங்குக்கு வேற பல்லு இல்லையா? அந்த அது இது இதுலேருந்து அந்த அந்த தியரியும் தப்புன்றது நமக்கு புரியுது. இது ஒரு காரணம். நீங்கள் கேட்ட ரெண்டாவது கேள்வி, இதனால நம்ம மாம்சம் சாப்பிட்றதுக்காக படைக்கப்பட்டவர்கள் அல்லன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அல்ல. ஓகே.
அதாவது ஃபிசிக்கலாக சயின்ஸ் படி நம்மளுடைய அமைப்பு மாம்சம் சாப்பிட்டாக்கா. ரெண்டாவது இன்னொன்று ப்ராப்ளம் சொல்கிறாங்க. இது நிறைய பேர் நான் சாப்பிட்டதில்லை, மாம்சம் சாப்பிட்டவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, நிறைய மாம்சம் சாப்பிட்டாக்கா அப்பா டயர்டாக இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் வருது, சோம்பேறித்தனமாக இருக்குது, நான் படுத்து தூங்குறேன்னு வாங்க.
ம். ஹெல்த் இஷ்யூஸ்.
வெறும் பழத்தை மட்டும் சாப்பிட்டு பாருங்களேன். நீங்கள் இப்போ டென்னிஸ்லாம் விளையாடுறாங்க, விம்பிள்டன் நடந்துட்டுருக்கு, பார்ப்பீங்க இல்லையா?
ம் ம் ம்
பெருசாக சர்வீஸ்லாம் போட்டு உடனே ரெஸ்ட் எடுக்கும்போது என்ன போய் பண்ணுவாங்க? மாம்சமாக சாப்பிடுவாங்க. என்ன சாப்பிடுவாங்க? வாழைப்பழம். ஏன்? Instant energy.
ம் ம் ம்
உங்களுக்கு தலைவலி வந்துன்னு வச்சுங்களேன், நீங்கள் போய் சிக்கன் சூப் சாப்பிட்டு பாருங்க, இந்த பக்கம் சுகர் கேன் ஜூஸ் சாப்பிட்டு பாருங்க,
ம்.
எது வரும்? நீங்கள் ஒன்றும் மாத்திரைலாம் சாப்பிட வேண்டாம், ஒரு சுகர் கேன் ஜூஸ் சாப்பிடுங்க, இன்ஸ்டன்ட் எனர்ஜி. இதில் இருக்கிற சக்திகளை நாம் உள்ள கிரகித்து ஜீரணிக்கக்கூடிய சக்தியை நமக்கு உடம்பு கொடுத்துருக்கு. இதுவும் சயின்ஸ் தான் சொல்கிறது. நான் சொல்கிறது வந்து இன்னும் சாஸ்திரத்தெல்லாம் பேசலை, நான் இங்கே ஆன்மீகத்தை பற்றியே பேசலை. நான் வெறுமை நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிறது தான் பற்றி பேசுகிறேன். அப்போ நாம் உடல் அசைவத்தை சாப்பிடுவதற்காக ஏற்பட்டது அல்லன்றது நமக்கு தெரியுது. இன்னொன்று பார்ப்போம். நீங்கள் இன்னொரு ரெண்டாவது கேள்வி கேட்டீங்க, அப்போது காய்கறிலாம் சாப்பிட்றோமே அதில் மட்டும் உயிர் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்குறோம். நல்ல கேள்வி தான் அதுவும். சில பேர் சொல்லுவாங்க, இதே நேற்று கூட ஒருத்தர்கிட்ட பேசும்போது, நம்ம பால் சாப்பிட்றோமே, மாட்டுலேருந்து பால் சாப்பிட்றோம், ஆனால் முட்டை குண்டையும் சாப்பிடக்கூடாது, இதுவும் மிருகத்துலேருந்து தானே வருது, அதுவும் மிருகத்துலேருந்து தானே வருது அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். என்ன பதில் அதுக்கு? நல்ல கேள்வி தான் தோன்றுறது இல்லையா? பால் எங்கேருந்து வருது? மாட்டுக்கு பால் எங்கேருந்து வருது?
மடியில இருந்து வருது,
மடியிலேருந்து வருது. அந்த பாலுடைய பயன் என்ன? எதற்கு பால் வருது?
கன்றுக்கு.
கன்று வளர்கிறதுக்காக, அதுக்கு ஊட்டச்சத்துக்களை கொடுக்கறதுக்காக. அது நம்மளும் எடுத்துக்கிறோம், நமக்கும் ஊட்டச்சத்தை கொடுக்குறது. கோழியில் முட்டை எங்கேருந்து வருது? கோழிலேருந்து எப்படி முட்டை வருது? எதில் வழியாக வருது? பிறப்புறுப்புலேருந்து வருது. அதோடைய பலன் என்ன?
அடுத்த உயிர் வர்றது.
உயிர் வர்றதுக்கு. இது பசுலேருந்து வருது. என்னது? உயிரை போஷாக்காக வைத்துக் கொள்ளக்கூடியதற்காக வர வேண்டியது. அது உயிரை வர வைக்கக்கூடியதாக இருக்குது. எது நல்லது? இதுதான் நமக்கு நல்லது. உயிரை கொல்றது நல்லதா, உயிரை வளர்த்துக்கிறது நல்லதா? அதெல்லாம் முட்டை சாப்பிடக்கூடாது. ஏன்னா வர வழியிலிருந்தே தெரியுது நமக்கு இதோடைய பலன் என்னன்னு நமக்கு தெரியுது, அதோடைய விஷயமே. இப்போ காய்கறியில் உயிர் இருக்கா? அந்த கேள்வி ரெண்டாவது கேள்வி. காய்கறியில் உயிர் இருக்குது, சாப்பிடலாமா? சாப்பிட்டா பாவம் வராதா? சாஸ்திரம் சொல்கிறத உண்மையாகவே அப்படியே சொல்கிறேன், சாப்பிட்டாலும் பாவம் வரும்னு சொல்கிறது. அப்போ சாப்பிடாம எப்படி இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு சாஸ்திரத்தை சொல்கிறது நான் பதில் சொல்கிறேன். இதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக இல்லைன்னு நீங்கள் சொல்லலாம், ஆனால் இருக்கிறத சொல்கிறது என்னுடைய கடமை. மரத்திலிருந்து தானாக விழக்கூடிய இலை, கனி, காய்கறிகளை சாப்பிடலாம். அது உயிர் இல்லைல்ல, அது விழுந்துருத்து இல்லை, அது சாப்பிடலாம்ல, பிரச்சனை இல்லைல்ல, ப்ராப்ளம். இதெல்லாம் அலௌடு. ஆனால் எல்லாராலையும் இதை பண்ண முடியுமா? ஒரு ரொம்ப உடல் கட்டுப்பாடோடு இருக்கிற ரிஷிகளோ மகரிஷிகளோ சித்தர்களோ அவர்களால் இது முடியும். நம்மளை மாதிரி இருக்கிறவங்களால பசிகள் என்ன பண்ணுறது? அப்போது நாம் எது நம்ம சாப்பிட்டாக்க குறைச்சலான பாவம் இருக்குது, இது இல்லை, இது உன்னுடைய உடல் வாழறதுக்காக, உயிர் வாழறதுக்காக எதை நீ சாப்பிடலாம், எது குறைச்சலான பாவம்? ஒன்று காய்கறி. ரெண்டாவது, ஒரு கோழியோடைய முட்டையை சாப்பிட்றதுனால நீங்கள் கொன்னுடுறீங்க. ஆனால் ஒரு காய்கறியை சாப்பிட்றதுனால நீங்கள் செடியவே கொட்டுற போகிறதில்லை. வெண்டைக்காய் இருக்குது, செடி மொத்தமாக எடுத்துடுறீங்க, காயை எடுத்துக்கிறீங்க. நிறைய காய் இருக்குது, அதில் 10 காய் எடுத்துக்கிறீங்க. மீதி 10 காய் என்ன பண்ணுறது? அது உற்பத்திக்காக விதைக்காக விடுறாங்க. அதை நம்ம வளர்க்க முடியும்.
நிறைய காரணங்கள் இருக்கு இந்த போல. இதனால இது சாப்பிட்டாலும் பாவம்ன்றது சாஸ்திரம். ஆனால் சாப்பிடாம நம்மளால இருக்க முடியாதுன்றதுனால அந்த சாஸ்திரமே என்ன சொல்றது, நீ சாப்பிடக்கூடிய விஷயங்களை இதெல்லாம் சாப்பிடு. இப்போ ஒன்றுமே கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, காய்கறியும் கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த மாதிரியான ஒரு கொடுமையான காரியம் வந்துனாக்கா நீ இன்னொரு உரிய உயிரை சாப்பிடலாம்னு அனுமதி கொடுக்குறது. ஆனால் அதுக்கு பெரிய பாவம்னு சொல்றது. அப்படி இருக்கிறதுக்கு நீ மாய்ந்து போகலான்னு சொல்றது. அப்போ உன்னுடைய தான் டிசிஷன். இது சரி இது தப்புன்னு சொல்லிட்டேன், டிசிஷன் நான் சொல்ல மாட்டேன், உன் தலையில எழுத்து, எது உனக்கு வேணுமோ அதை எடுத்துக்கோ.
பாவமா நீ எடுத்து
அப்போ நீ கேட்ட கேள்விக்கு பதில் வந்துதா?
வந்துருச்சு சார்.
உங்களுக்கு வந்துதா?
நன்றி நன்றி சார். ஸோ இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி ரொம்ப வந்து வழக்கமான நிகழ்ச்சி மாதிரி இல்லாமல் ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப வந்து இன்ட்ராக்டிவாக இருந்துச்சு. ரொம்ப நன்றி வந்ததுக்கு. நிறைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கம் எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஐ ஓப்பனிங்காக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
தெளிவாக இருந்தால் சந்தோஷம், தெளியலைன்னா இன்னொரு தடவை கேளுங்க, நிறைய தடவை சொல்கிறேன், 100 தடவை கேளுங்கன்னு சொல்கிறேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு சேனலில் நான் வந்து இன்றைக்கி இப்படி பேசுனதுக்கு எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பல இடத்துல இந்த கான்ட்ரவர்சியாகவே பேசி பேசி சில விஷயங்கள் சத் விஷயங்களை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்தியா கிளிட்ஸுக்கும் ரொம்ப நன்றி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.